அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்றவாளி தப்பிச்சு போகும்போது சுடத்தானே முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
திருவங்கடம் குற்றவாளியை வந்து எப்படி தப்பிச்சு விடுவான்? என்ன பண்ணிருந்தீங்க?
இல்லை, இப்போ கைவிலங்கு எங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனி
கைவிலங்கு கைவிலங்கு போட வேண்டியதில்லை. இனி ஒருத்தன் கொலை பண்ணான்னா சட்டத்தின்படி தப்பிக்க கூடாது, அவனுக்கு தண்டனை உறுதியாக கிடைக்கணும் அப்படிங்கிற நிலையை எடுத்தாதான் சரியா இருக்கும். அதை பண்ணாம
அந்த கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து எப்படி என்கவுண்டர் பண்ணும்?
ஒரு ஒரே வாரத்தில் ரெண்டு என்கவுண்டர், தப்பிச்சு போறவங்களை என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு அமைச்சர் ரகுபதி நான் கேள்வி எழுப்புறேன்.
ஆமா, கல்வி வந்து மா மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. இப்போ திரும்பவும் அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், அதற்கு பாஜக தயாரா என்ற
அன்னைக்கு செய்யாம விட்டுட்டு பாஜக வந்த பிறகு கேட்டா எப்படி செய்வேன்? இங்க இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும்
இல்லை, இப்போ பாஜக இந்த விஷயங்கள் தான் கேட்கும்போது நாம் தமிழர் ரொம்ப ஒரு ஆதரவாகவே இருக்கு. காரணம் என்ன?
அண்ணாமலை வந்து ஒருத்தர் கெட்ட வார்த்தை திட்டுறாரு, கெட்ட வார்த்தை திட்டக்கூடாது அப்படின்னு சொன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை நிறைய பேரால் கவனிக்கப்பட்ட ஒன்று. இப்போ அதில் வந்துட்டு ஒருத்தர் நேற்று என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதோடு சேர்ந்து காவல்துறை விளக்க அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதற்கு பிறகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூட இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்றவாளி தப்பிச்சு போகும்போது சுடத்தானே முடியும், வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு.
இது வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட மரணங்கிறது ஆளும் அரசோட சட்ட ஒழுங்கு தோல்வி, உளவுத்துறை தோல்வி, காவல்துறை தோல்வி. ஏன்னா வந்து தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து கூலிப்படையால் கண்காணிக்கப்பட்டு சர்வசாதாரணமாக ஒரு வீதியில் அது சென்னைக்குள்ளே வந்து கொலை செய்யப்படுறதெல்லாம் அறுபது ஆண்டுகள் ஆட்சியே இல்லைங்கிறாங்க. ஒரு மாநில தலைவர் வந்து இப்படிலாம் கொலை செய்யப்படுறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு. அதில் வந்து திமுக அரசோட கையாலாகத்தனம் தான் வெளிப்படுது. அதில் தொடர்புடையவங்களை அவங்க கைது பண்ணலை, அவங்களே வந்து சரணடைஞ்சிட்டாங்க. அவங்க சரணடைஞ்சாங்க. இப்போ நேற்று வந்து எங்கே அந்த திருவேங்கடம்ங்கிற ஒரு குற்ற குற்றவாளியை வந்து கொண்டு போகிற வேலையில் எங்கே வந்து அவர் தங்கியிருந்தார் அப்படின்னு அங்கே போகிறப்ப இந்த புழல் பக்கம் போகிறப்ப இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு இறக்கி விட்டாங்களாம்.
ஆமாம்,
அப்போ தப்பி ஓடிட்டாராம். ஓடினவர் வந்து ஒரு இடத்துல போன உடனே அங்கே வந்து பதுக்கி வச்சிருந்த நாட்டு துப்பாக்கி எடுத்து சுட்டாராம். அவங்க தற்காக்க எடுத்து சுட்டாங்களாம். இதெல்லாம் வந்து அண்மையில் வந்த படத்து கதையை விட மோசமாக இருக்குது. அப்போ அந்த
இல்லை, இது உண்மையான என்கவுண்டர் நீங்கள் நம்பலையா?
இதெல்லாம் கொலைங்க. என்கவுண்டர்ல எதுங்க உண்மை? எல்லாமே படுகொலைங்க. காவல்துறை பண்ற கொலை அவ்வளவு.
இல்லை, இப்போ அண்மையில் வந்துட்டு அருண் ஐபிஎஸ் அவர்கள் சென்னை மாநகர் அதான்
ஒரு ஒரே ஒரே கேள்விதான். இதுல வந்து இயற்கை உபாதை கழிக்க அந்த இடத்துல இறக்கி விடுறாங்க. எப்படி தப்பிச்சு ஓடினாரு?
சரி
சாதாரண ஒரு இப்போ அண்ணன் saattai duraimurugan இருக்கிறாங்க, இல்லை சவுக்கு சங்கர் இருக்காரு. அவங்க அவங்க இதுக்கே போறப்ப சுத்தி நாற்பது பேர் போறாங்க.
அவங்க வந்து பேசினாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போறதா இருக்கட்டும், மற்ற இடம் கொண்டு போறதா இருக்கட்டும், அவ்வளவு பெரிய பாதுகாப்போட கொண்டு போறாங்க.
கழிவறைக்கு போறதுக்கு சொல்றீங்க
அப்படி இருக்கப்ப திருவங்கடம் குற்றவாளியை வந்து எப்படி தப்பிச்சு விடுவான்? என்ன பண்ணிருந்தீங்க?
இல்ல, இப்போ கைவிலங்கு எங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனி
கைவிலங்கு கைவிலங்கு போட வேண்டியதில்லை. அதுக்கெல்லாம் கைவிலங்கு போட வேண்டியதில்லை. நீதிமன்றம் சொல்லுது கைவிலங்கு போட வேண்டியதில்லை. சுத்தி இருப்பாங்க, அரணா நிற்பாங்களுங்க. என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா? இல்லை எங்க போனாங்க? எப்படி தப்பிச்சு ஓடுவான்? அப்ப தப்பிச்சு ஓடுறான்னா நாட்டு துப்பாக்கியை அந்த இடத்துல பதுக்கி வைக்கிறேன். அந்த இடத்துல நாட்டு துப்பாக்கி இருக்குன்னு எப்படி அவனுக்கு தெரியும்? இல்லை அவன் அந்த இடத்துக்கு காவல்துறை வருமானிச்சுட்டு அங்கே ப பதிச்சு வச்சிருந்தானா? என்ன கதை சொல்றாங்க? அதுல வந்து தப்பிச்சு ஓடினாங்களா, அவங்க சுட்டாங்களா? இது வந்து அப்பட்டமான படுகொலை. என்கவுண்டர் வந்து இது தீர்வு கிடையாது.
இல்ல இப்ப என்னன்னா
நான் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இந்த ரவுடிசத்தை, இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிங்க. ரவுடின்னு ஒருத்தன் எப்படி உருவாக்குறான் அப்படின்னா, ஒரு கொலை நடக்குது, ஒருத்தன் ஒரு கொலை பண்றான். கொலை பண்ண பிறகு அவன் குற்றஞ்சாட்டை போட்டு நீதிமன்றத்துக்கு போறான், நீதிமன்ற காவலில் போறான். நீதிமன்ற காவலில் மூணு மாசம் இருந்துட்டு திரும்ப வெளியே வர்றான், ஜாமீன் பெற்று வெளில வர்றான். வெளில வந்த பிறகு வழக்கு நடக்குது. வழக்குல வந்து அவனை வந்து குற்றவாளி அரசு தரப்பால நிரூபிக்க முடியல, வழக்குல விடுதலை பெறான். இன்னொரு கொலை பண்றான், அதுல மூணு மாசம் உள்ள போறான், திரும்ப வெளில வர்றான், அந்த வழக்கு நடக்குது, வழக்குல நிரூபிக்க முடியல. இப்படி பல கொலைகளை பண்ணிட்டு எந்த வழக்கிலையும் தண்டிக்கப்படாத ஒருத்தன், அதை தொழில் முறையாக பண்ற ஒருத்தன், அவனுக்கு பேர் ரவுடி, அவனுக்கு பேர் கூலிப்படை. இந்த இவனை வந்து சட்டத்தின்படி தண்டனை வாங்கி கொடுத்து அவனுக்கு ஆயுள் தண்டனையும் இல்லை வந்து பத்தாண்டு பாஞ்சாண்டு கடுங்காவல் தண்டனையும் வாங்கி கொடுத்து சிறைப்படுத்திருந்தா இன்னொருத்தன் உருவாகவே மாட்டான். நம்ம கொலை பண்ணிட்டோம்னா வாழ்க்கை போயிடும், ஜெயிலே கழி கழிஞ்சிரும் அப்படிங்கிற பயம் இருக்கும் அவனுக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கைது பண்ணி மூணு மாசம் உள்ள வச்சுட்டு திரும்ப வழக்கை வந்து சரியா இது பண்ணாம அவன் தப்பிச்சிடுறான். அப்படி தப்பிக்க விட்டு தான் எல்லாம் கூலிப்படையாகவும் ரவுடியாகவும் உழவிக்கிட்டு இருக்கான். அப்ப அதுக்கு வந்து இனி ஒருத்தன் கொலை பண்ணான்னா சட்டத்தின்படி தப்பிக்க கூடாது, அவனுக்கு தண்டனை உறுதியா கிடைக்கணும் அப்படிங்கிற நிலையை எடுத்தாதான் சரியா இருக்கும். அதை பண்ணாம கொலை பண்றீங்கன்னா அது சரியா இருக்காது. என்கவுண்டருங்கிறது எந்த பணக்காராவது என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கானா? எல்லாம் விளிம்பில் இருக்கக்கூடியவன் கீழ்நிலையில் இருக்கக்கூடியதான் என்கவுண்டர் செய்யப்படுவான். அப்ப இது வந்து இதை வந்து விதிவிலக்கா எங்கேயாவது நடக்க நடக்கிறப்ப இவனெல்லாம் கொலை பண்ணணுப்பா அப்படின்னு மக்களோட கோபத்தை தணிக்கும் விதமா இதை பார்க்கலாமே ஒழிய, மற்றபடி இது பொது விதியாக மாற்றி இது வந்து குற்றத்துக்கான தண்டனையாகவோ குற்றத்துக்கான தீர்வாகவோ எடுத்துக்க முடியாது. அப்ப இது வந்து ஏற்படுவதில்லை.
இல்ல இதுல என்னன்னா, சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டப்போ என்கவுண்டர்ல எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அப்படியெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, நாங்கள் ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம், அது பண்ணாலே வந்து கிரைம் வந்து கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நான் இவ்வளவு கேட்கிறேன்,
அப்போ அப்படி சொல்லுகின்ற ஒரு மாநகர காவல் ஆணையருடைய அந்த கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து எப்படி என்கவுண்டர் பண்ணும்?
ஒரு ஒரே வாரத்தில் ரெண்டு என்கவுண்டர், ஒரே வாரத்தில் ரெண்டு என்கவுண்டர் நடக்குது.
ஆமா, ரெண்டு என்கவுண்டர்.
இது காவல்துறை பண்ற படுகொலை தாங்க. அதெல்லாம் சாதாரணமாக பண்ணுவாங்க. காவல்துறை வந்து கையை காலை ஒடிச்சுவிட்டு பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்கன்னு கதை சொல்றது இல்லையா? அந்த க அந்த கழிவறையை வந்து தினந்தோறும் காவல்துறை அதிகாரிகள் பயன்படுத்துறாங்க. ஒருத்தன் கூட வழுக்கி விழுந்து கையோ காலோ முடியல. ஆனால் ஒரே ஒரு நாள் வந்து போய் காலையில் அடைக்கப்பட்டு மாலையில் சிறைக்கு போயிடுறான், இடையில வந்து பயன்படுத்துறேன், அவன் வழுக்கி விடுறானா?
எல்லாருக்கும் தெரியும். கை காலை வந்து காவல்துறை ஒடுக்கின்னு தெரியும். பல்ல பிடுங்கினார் ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங்னு அங்கே அம்பாசமுத்திரத்தில் எல்லாம் நடக்குது காவல்துறையோட அத்துமீறல் தான்.
பல்பீர் சிங்.
அப்போ இது அதுக்கு தீர்வு இல்லை, இதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது, இதை நம்ம எதிர்க்கிறோம். இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் மரணத்தை பொறுத்த வரைக்கும் அது அரசு ஒழுங்காக செயல்பட்டிருந்தாலே, சட்ட ஒழுங்கு செய்ய இருந்தாலே இந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. அதை விட்டுவிட்டு இன்னைக்கு வந்து என்கவுண்டர் பண்றதுலாம் அதுக்கான தீர்வு இல்லை.
இல்லை என்கவுண்டர்.
நீங்க அவ்வளவு அவ்வளவு சொல்றாருல, தப்பிச்சு போறவங்கள என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு நீதி இது ரகுபதி பேசுறாருல, அமைச்சர் ரகுபதி.
ஆமாம்
நான் கேள்வி எழுப்புறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல அன்னைக்கு இருந்த ராஜேஷ் தாஸ்ங்கிற காவல்துறை அதிகாரி ஒரு பெண் காவல்துறை அதிகாரி கிட்ட தப்பா நடந்துக்கிறார்.
ஆமாம், அவருக்கு தீர்ப்பு கூட வழங்கப்பட்டது.
அது வழக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு சிபிசிஐடியால் நடத்தப்பட்டு விழுப்புரத்துல வழக்கு நடக்குது. விழுப்புரத்துல வழக்கு நடந்து விழுப்புரம் வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வந்து மூன்றாண்டு சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது.
சரி,
அப்புறம் குற்ற நடுவர் நீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடு செய்யப்பட்டு அங்கேயும் அதை உறுதி செய்றாங்க. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் போய் அங்கேயும் உறுதி பண்றாங்க. கடைசியா மே பதினேழாம் தேதி தான் உச்சநீதிமன்றத்தில் போய் அதுக்கு இடைக்கால தடை வாங்குறாரு. அந்த தண்டனை அறிவிக்கப்பட்டு இடைக்கால தடை வாங்குறதுக்கு இடையில பதினோரு மாதங்கள் இருக்கு. பதினோரு மாதங்கள் நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட மூன்றாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்ட ராஜேஷ் தாஸை தமிழக அரசு, தமிழக காவல்துறை, இந்த திமுக அரசு பதினோரு மாதம் கைது பண்ணாம ஏன் விட்டுச்சு? ஏன் விட்டுச்சு? அண்ணன் saattai duraimurugan வந்து உடனடியாக கைது பண்ண துடிக்கிற காவல்துறை, நான்காவது முறையாக கைது பண்ண காவல்துறை, ஃபெலிக்ஸ் பேசாத கருத்துக்கு ஃபெலிக்ஸை போய் டெல்லியில கைது பண்ற காவல்துறை, எதுக்கு ராஜேஷ் தாஸை கைது பண்ணல?
இல்லை அந்த அரசு அதிகாரிகளுக்கு ஃபேவர் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இதுல பாரபட்சம் இருக்குங்க. நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி அறிவிக்கப்பட்டாரு, மூன்றாண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு, பதினோரு மாசம் சிறைக்கு போனாங்க. அவர் இடைக்கால தடை உச்சநீதிமன்றம் வாங்குற உச்சநீதிமன்றத்தில் வாங்குற வரைக்கும் காத்திருக்கு இந்த அரசு.
ம்.
அப்புறம் என்ன இருக்கு உங்களுக்கு? அப்ப இந்த அரசோட நிர்வாகம் வந்து மிக மோசமான நிலையில் இருக்கு அப்படின்னு அதை பார்க்கணும்.
இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலையில வந்துட்டு இது ஒரு மிக முக்கியமானது அப்படிங்கிறதுனால அரசு அந்த ரவுடிகளுடைய அந்த அராஜகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுத்துக்க முடியாதா?
எப்படி எடுத்துக்க முடியும்? நீங்க வந்து சிறைப்படுத்துங்க, கைது பண்ணுங்க, சிறைப்படுத்துங்க, வழக்குகளை போடுங்க, செஞ்ச குற்றங்களை அடிப்படையில் வழக்குகளை போடுங்க, அந்த வழக்குகளை விரைவாக வழக்கு நடத்தி தண்டனை வாங்கி கொடுங்க. பதினஞ்சு ஆண்டோ இருபது ஆண்டோ ஆயுள் தண்டனையோ எது வேணா வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அவன் சிறை அடைச்சிட்டா முடிஞ்சுச்சே. அப்போ நாம கொலை பண்ணோம்னா, நம்ம குற்றத்தில் ஈடுபட்டோம்னா நம்ம வாழ்க்கை போயிடும், வாழ்க்கை வந்து சிறைக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிற பயம் இருந்தால் இன்னொருத்தன் பண்றதுக்கு அஞ்சுவான். நாம என்ன வேணாலும் பண்ணலாம், தண்டிக்கப்பட மாட்டோம், சட்டத்தையும் பிடித்து தண்டிக்கப்பட மாட்டோங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா அவன் அடுத்தடுத்து பண்ண தான் செய்வான். அப்போ தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு இன்னைக்கு. ஒரு பக்கம் வந்து இந்த ரவுடிசம், கூலிப்படை கலாச்சாரம், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் போதைப் பொருட்களோட மிதமிஞ்சிய புழக்கம். இதுக்கு என்ன செய்ய போறாங்க அரசு? என்ன செய்ய போகுது காவல்துறை? இங்க வெளிப்படையா பார்த்தீங்கன்னா ஒரு விஏஓ கொலை செய்யப்படுற நிலையில, கொலை செய்யப்பட்ட பிறகு அவர் சார்ந்தவங்க சொல்றாங்க, அந்த அமைப்பு விஏஓ அமைப்பு, எங்களுக்கு கை துப்பாக்கி கொடுங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க. அப்ப இது வெட்கக்கேடு இல்லையா? பாதுகாப்பின்மை இல்லையா?
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. அது என்னன்னா, ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எமர்ஜென்சி டைம்ல வந்து கல்வி வந்து மா மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. இப்போ திரும்ப அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், அதற்கு பாஜக தயாரா என்ற கேள்வி.
பாஜக எப்படி கொண்டு வரும்? பாஜக தேர்தல் வாக்குறுதி சொல்லிட்டாங்களா? பாஜக ஒரு நாள் கொண்டு வர மாட்டேன். அவனுக்கு வந்து அதிகாரத்தை குவிக்கணும், மத்தியில் அதிகாரத்தை குவிக்கணும், மாநிலங்களோட இறையாண்மையை பறிக்கணும். இன்னும் சொல்ல போனால் மாநிலங்களை வந்து யூனியன் பிரதேசம் போல மாற்றணும். அதிகார குவிப்பிலை செஞ்சு மாநிலங்களோட அந்த தனித்துவத்தை குலைச்சி இந்தியாவை வந்து ஒரே தேசமாக மாற்றணும். இந்தியா இந்து ராஷ்டிரமாக மாறணும். அதுதான் அவனுக்கு நோக்கம். அவன் ஒருபோதும் கொண்டு வர மாட்டான்.
இல்லை, இதில் அண்மையில் வந்துட்டு அமித்ஷா ஆ
அது அதில் இன்னொன்று என்னன்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து பாரதிய ஜனதாவை எதிர்பார்த்து காத்திருக்க தேவையில்லை.
ம்
இந்தியாவில் எத்தனையோ மாநில கட்சி இருக்குது. எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. மத்திய அமைச்சரை விட இந்தியாவிலே அதிகபட்சமாக அங்க வச்ச ஒரே கட்சி திமுக தான். பதினெட்டு ஆண்டுகள் அங்க வைக்குது. அதில் தொண்ணூற்றி ஒன்பது தொடங்கி தொண்ணூத்தொம்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டு காங்கிரஸ் அமைச்சர்களையும் இருக்கிறாங்க, பாஜக அமைச்சர்களையும் இருக்காங்க. அந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் மத்தியில் ஆண்ட காங்கிரஸை தாங்கி பிடித்ததே இந்த திமுக தான். நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்து பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது திமுக. அன்னைக்கு நீங்க விரும்பிய துறைகளை பூரா அமைச்சகத்தை பூரா கொடுத்தான் காங்கிரஸ். அன்னைக்கு நீங்க அமைச்சகம் கூட எனக்கு வேண்டாம், கல்வியை வந்து நீ மாநில பட்டியலுக்கு கொண்டு வா, நீ வந்து ஆளுநரோட அதிகாரத்தை மட்டுப்படுத்து, இல்ல ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்பு தருவதற்கு ஒப்புதல் தருவதற்கான காலக்கெடுவை நிர்மாணம் பண்ணு, இல்ல ஆளுநர் பதவியை நீக்கம் செஞ்சது, இந்த ஒரு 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 மாநில அரசை வந்து கலைச்சி விடுவதற்கான ஒரு ஆளுநர் பயன்படுத்தக்கூடிய சட்டப்பிரிவுகளை பூரா நீக்கி விட்டுரு, இந்தியை வந்து இந்தியை வந்து ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கி விட்டுரு அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா மாநில சுயாட்சி மலர்ந்திருக்கும், மாநிலங்களுக்கு வந்து கூடுதல் உரிமை கிடைச்சிருக்கும், அதிகாரம் கிடைச்சிருக்கும். அன்னைக்கு செய்யாம விட்டுட்டு பாஜக வந்த பிறகு கேட்டால் எப்படி செய்வேன்? இங்க இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் கூட்டணி இருந்துச்சு திமுக.
இல்லை இப்போ
கூட்டணி எடுக்கிறப்பெல்லாம் பத்தாண்டு தொடர்ச்சியாக இருந்தப்ப இது கேட்கல. கூட்டணி விட்டு பதிமூணுல இறங்கின பிறகு ஐயா கருணாநிதி கேட்டாங்க, அண்ணாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு. பத்து வருஷம் நீங்க அமைச்சர் இருந்தப்ப கேட்டா கொடுத்துருப்பான். அதிகாரத்தை விட்டு இறங்கின பிறகு பாஜக கிட்ட கேட்டார், ஏன்னா அவன் தரமாட்டான்னு தெரியும். அதே போல அவன் கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு ஒரு நாள் கொண்டு வர மாட்டான் தெரிஞ்சுட்டே சொல்றாரு.
இல்லை ஆனால் இப்போ காங்கிரஸ் வந்து நியாயப்பத்திரான்னு கடைசியாக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் மிக தெளிவாக நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க இல்லையா? எல்லாத்தையுமே நாங்கள் வந்து செய்கிறோம்னு சொல்கிறாங்க. நீட்டுக்கு விலக்கு கொடுக்குறோங்கிறாங்க, மாநில பட்டியலுக்கு மாற்றுறது குறித்து ஆலோசிப்போங்கிறாங்க.
நீட்டுக்கு நீட்டுக்கு விளக்குங்கிறது தான் சரியான வாதம் கிடையாது. நீட்டுங்கிற முறையை தடுத்து போடணும். ஏன்னா ஒரே முறையான கல்வி முறை இல்லாத போது, ஒரே முறையான கற்றல் வாய்ப்பு இல்லாத போது, ஒரே முறையான தேர்வு முறை எப்படி சாத்தியம்? நீட்டுங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவோட எந்த மாநிலத்துக்கும் கூடாது. ஏன்னா நீட்டுங்கிறது ஒற்றை தகுதி நுழைவுத் தேர்வு. பாஜகவோட ஒற்றுமையை இருக்கிறீங்க. அவன் ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம், ஒரே திருப்பாயம், ஒரே இராணுவ தளபதி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே வரி, ஒரே பொது விநியோகம், ஒரே உணவு சந்தை அப்படின்னு ஒற்றுமைப்படுத்துறேன். அந்த ஒற்றுமைப்படுத்தி எதுக்குறீங்க? அப்ப அதை எதுக்குறீங்கன்னா ஒரே தேர்வு முறை இந்த முறையை தான் ஆகணும். அப்ப இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவோட எந்த ஒரு மாநிலத்துக்கும் நீட்டு கிடையாது. ஏன்னா இந்த அடிப்படை நுழைவுத் தேர்வுங்கிறதே ஒரு மாநில அரசு வச்சா கூட கிராமப்புற மக்கள் வந்து ஒரு மாதிரி கட்டுற முறையில் இருப்பாங்க, நகர்ப்புற மக்கள் ஒரு மாதிரி கட்டுற முறையில் இருப்பாங்க. அப்போ அதுவே சரிசமமான வாய்ப்புகளாக இருக்காதுங்கிறாங்க. அப்படி இருக்கப்ப இந்த நுழைவுத்துறைங்கிற முறையே கூடாதுங்கிறது தான் சரியா இருக்க முடியும். அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாஜக அரசோட கொடுங்கோன்மையினால வேற வழி இல்லாம தன்னை வந்து முற்போக்கு போல, தன்னை நியாயவான் போல காட்டிக்கொள்ள காங்கிரஸ் முற்படுதே ஒழிய, காங்கிரஸ் நினைச்சிருந்தா, காங்கிரஸ் ஒழுங்கான ஆட்சியை கொடுத்திருந்தா பாஜகன்னு ஒரு கட்சியை நீங்க அதிகாரத்தில் இருந்திருக்காது.
ஆக இப்போ காங்கிரஸ் வந்து மாறி தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டாலும் கூட நீங்க அவங்களுக்கு ஆதரவு தர மாட்டீங்க, அப்படி அதை புரிஞ்சுக்கலாமா?
எப் எப்படி மாத்திக்குவாங்க? அவங்க தனியார் மைய தாராள மையத்தெல்லாம் மாத்திக்கிட்டாங்களா? நாங்க வந்தோம்னா தனியார் மயப்படுத்த மாட்டோம்னு சொல்லுவாங்களா? ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆளுது, அங்க அதானியோட நல்ல உறவுல இருக்காங்களே காங்கிரஸ் ராஜஸ்தான்ல. அப்ப இது வந்து தேர்தலுக்காக பேசுறது. தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன பேசுறது? தமிழ்நாட்டுக்கு வந்தா வந்து நான் பெரியார் மண்ணை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்கிறாரு ராகுல் காந்தி. அதே சமயத்துல வடநாட்டுக்கு போனா இந்தியாவை வந்து இந்துக்கள் நாடுங்கிறார், இந்தியாவை இந்துக்கள் நாடுன்னு பேசுறார் ராகுல் காந்தி. அப்ப என்ன முற்போக்கு இருக்கு? சனாதனம் குறித்து உதயநிதி பேசினாரு. அந்த பேச்சை வந்து மேம்போக்கான பேச்சு தான், அது குறித்து வாய் திறக்கலையே
இந்தியாவை இந்துக்கள் நாடுன்னு எங்க சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி? எனக்கு தெரியல, எனக்கு தெரியலங்க.
சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு.
இல்லை, அதாவது இப்போ மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் சிஎம் கமல்நாத் சொல்லியிருக்கிறாரு, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நான் எடுத்து காட்டுறேன்.
சரி, ஓகே. உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு கருத்து வந்திருக்கு. அது என்னன்னா, அண்ணாமலை அவர்களுடைய அந்த புகைப்படத்தை மாட்டி ஒரு ஆடு வந்து வெட்டப்பட்டது இல்லையா, அதில் வந்து வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
அது ஏற்புடையதில்லை, அது ஒரு அநாகரிகம். நீங்கள் அண்ணாமலையை வந்து கேலி கிண்டல் பண்ணலாம் சமூக வலைதளங்களில், அது செய்யலாம், அது வந்து சரியா இருக்கும். ஆனால் அது ஒரு ஆட்டை வெட்டி நான் அது வந்து அண்ணாமலை இது பண்ணுறலாம், அது சரியானதில்லை, அது அரசியல் அநாகரிகம்.
இல்லை, இப்போ இதனால வந்து பாஜகவுக்கு முழுக்க ஒரு ஆதரவோட நாம் தமிழர் செயல்படுதான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பாஜக வந்து பாஜகவுடைய இந்த விஷயங்கள் தான் கேட்கும்போது நாம் தமிழர் ரொம்ப ஒரு ஆதரவாகவே இருக்கு.
ஏ
காரணம் என்ன?
இப்போ அண்ணாமலையை வந்து ஒருத்தர் கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு, கெட்ட வார்த்தை திட்டக்கூடாது அப்படின்னு சொன்னால் பாஜக ஆதரவாயிடுமா?
ம்
பாஜகவோட சட்டங்களை திட்டங்களை இந்த பத்தாண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி எது ஆதரிச்சு? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
இல்லை, போனால் மோடி வந்து குஜராத்தில் வந்து நல்லாட்சி பண்ணாருன்னு நம்ம ஒரு தடவை பேசியிருக்கோம்.
மோடி நல்லாட்சி பண்ணான்னு பேசல.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் எதிர்த்து தமிழ்நாட்டில் பரப்புரை பண்ணுறோம். அறுபத்தி மூணு தொகுதி என்னமோ காங்கிரஸ் எதிர்த்து பரப்புரை பண்ணுறோம்.
ம்
பரப்புரை பண்ணுற வேலையில் அன்னைக்கு கருணாநிதி சொல்கிறாரு, மத்தியில் எந்த கட்சி ஆட்சி இருக்கோ அதே கட்சி மாநிலத்தில் இருந்தால் தான் அங்கே வந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது தர்க்கத்துக்கு ஒரு வாதத்துக்கு வந்து இங்கே வந்து மத்தியில் வந்து காங்கிரஸ் இருக்குது, கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் ஆளுது, அவங்க நல்ல நிர்வாகத்தை கொடுத்துருக்காங்களே அது எப்படி சாத்தியம்? குஜராத்தில் வந்து நல்லா நிர்வாகத்தை கொடுக்குறாங்களே அது எப்படி சாத்தியம்னு ஒரு வாதத்துக்கு துணை சேர்க்க அதை பேசினாரு ஒழிய அதில் தகவல் பண்ணியிருக்கலாம். ஆனால் குஜராத்தில் வந்து சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்காருன்னு மோ மோடியை வந்து பாராட்டி நம்ம புகழலை. திரும்ப அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வர்றப்ப அன்னைக்கு இந்தியாவே பின்தங்கிய மாநிலம் குஜராத், வாடகை தாய்மார்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் குஜராத்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல குஜராத் மாடல்னு சொல்லி மோடியை முன்னிறுத்தி பரப்புரை செஞ்சப்ப மோடியின் முகத்திரையை தமிழ்நாடு முழுக்க குஜராத் மாடலை கிழித்திருந்தது நாம் தமிழர் கட்சி. அப்போ நாங்கள் ஏன் ஆதரிச்சிக்கலையே?
எங்களுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.